நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சொசைட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்பர் பண்ணியிருந்தாங்க. அசிஸ்டண்ட்டு, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு இந்த மாதிரி போஸ்டிங்லாம் கால்பர் பண்ணியிருந்தாங்க. அது கூட்டுறவு பயிற்சி மையத்தில் அந்த கோர்ஸ் முடித்தவங்களுக்கு தான் இந்த பணியிடங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. இப்போ என்ன நியூஸ் அப்படின்னா, இந்த கூட்டுறவு வங்கியில் உள்ள அந்த உதவியாளர் அசிஸ்டன்ட் பணியிடத்தோட எண்ணிக்கையை வந்து ஒரு ஐம்பது போஸ்டிங் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா குறைச்சிருக்காங்க. இது ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்த நோட்டிஃபிகேஷன். கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டில் சென்னையை தலைமையிடமாக கொண்டு மாநிலம் முழுவதும் செயல்படும் செயல்படும் தலைமை கூட்டுறவு சங்கங்களில் வங்கிகளில் காலியாக உள்ள உதவியாளர், இளநிலை உதவியாளர் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கு விண்ணப்பம்லாம் போட்டிருந்தீங்க. அதாவது இருபத்தொம்போது எட்டு அன்னைக்கு வரை ஆன்லைன் அப்ளிகேஷன் இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷனில் தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி சென்னை ஒன்றுக்கு உதவியாளர் பணியிடம் வந்து ஒரு இரநூத்தி பதினோரு போஸ்டிங் வந்து இருந்துச்சு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஏழு பணியிடங்கள் வந்து இருந்தது. நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விட்டுருக்காங்க, ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி. கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டில் செயல்படும் தலைமை கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள அந்த உதவியாளர் இள இள இளநிலை உதவியாளர் பணியிடங்களை நேரடி நியமனம் நிரப்புவதற்கு ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அறிவிக்கை வெளியிட்டிருந்தாங்களே, அதில் கூட்டுறவு வங்கிக்கு உதவியாளர் பணியிடம் வந்து ஒரு இரநூத்தி பதினஞ்சாக பதினொன்றாக இருந்ததில் அதை வந்து நிர்வாக காரணங்களை முன்னிட்டு அந்த காலி பணியிடம் வந்து திருத்தப்படுகிறதுன்னு சொல்லி அப்போ பணியிடங்களை வந்து ஒரு ஐம்பது போஸ்டிங் கம்மி பண்ணி என்ன செய்யறாங்க, நூற்றி அறுபத்தி ஒரு போஸ்டிங் வந்து கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? முந்நூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஏழாக மாறிடுச்சு. போஸ்டிங்கோட எண்ணிக்கை வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் மாறிடுச்சு. அப்போ ஹெவியான காம்படிஷனு, சரிங்களா, பணியிடங்கள் வந்து குறைஞ்சது வந்து இதுக்கு வந்து ட்ரை பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு வந்து கம்மியாக இருக்கும். அதனால் ஒரு எக்ஸாமை மட்டும் நம்பாமல் அடுத்தடுத்து வர்ற எல்லா எக்ஸாமுக்கும் வந்து ட்ரை பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.